தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், நான் உங்கள் கார்த்திக் மாயக்குமார். இன்னைக்கு நம்ம சினி மாயம் ஷோல ரிவ்யூ பண்ண போற படம் காந்தாரா.
எப்பெல்லாம் மனுஷன் அதர்மத்தின் வழி நடக்கிறானோ அப்பெல்லாம் தர்மத்தை காப்பாத்த ஈஸ்வர கடவுள் கணங்களை அனுப்பிக்கிட்டே இருப்பாரு.
பொதுவாக நிறைய படங்கள் சமீப காலமாக பார்த்து சோக முகத்தோடவே ரிவ்யூ பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு நல்ல படம் பார்த்த திருப்தியை இந்த படம் கொடுத்துருக்குங்க. என்ன அப்புறம் எடுத்ததை ப்ளஸ்ஸான்னு கேட்டிங்கன்னா மைனஸ் பாயிண்ட் சார்ந்து உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது. போக போக கான்டென்ட்ல பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Kantara chapter one இந்த படத்தை எழுதி இயக்கி நடிச்சிருக்கிறது நம்ம Rishabh shetty அவர்கள். அண்ட் இவர் கூட நடிச்சிருக்கவங்க மற்றவங்க பார்த்தீங்கன்னா ருக்மிணி, ஜெயராம், இன்னும் பல பேர். Cinematography Aravind S Kashyap, edit பண்ணியிருக்கிறது Suresh Mallya, music Ajaneesh Loknath, production company Hombale Films. படத்தோட பட்ஜெட் எவ்வளோ நினைக்கிறீங்க? நூற்றி இருபத்தஞ்சு கோடி ரூபாய். இதுவே தமிழ் சினிமாவில் ஒரு பெரிய ஸ்டாரை வச்சு ஒரு பெரிய படம் பண்ணுறோம் அப்படின்னு ப்ரொமோஷன் வெளியிடுவாங்களா, அதுக்கு அந்த நூற்றி இருபத்தஞ்சு கோடி ரூபா பட்ஜெட் வச்சு பாருங்களேன். ஹீரோக்கு ஒரு ஐம்பது கோடி ரூபா சம்பளம்ப்பா, டேரக்டர் ஐம்பது கோடி ரூபா சம்பளம், மிச்சம் இருபத்தஞ்சு கோடியில் முடிஞ்ச அளவுக்கு பிரம்மாண்டமாக படத்தை எடுங்க அப்படின்னு வாங்க. ஆனால் பட்ஜெட்டை வெளியே பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ணுறது வேற மாதிரி பண்ணிட்டு இருப்பாங்க, ரொம்ப அதிகமாக. எந்த அளவுக்கு காஸ்ட் எஃபெக்டிவாக நீங்கள் ஒரு படத்தை பிரம்மாண்டமாக கொடுக்க முடியும், ஹீரோ வர்ஷிப் பண்ணாமல், முக்கியமான விஷயம், அவருக்கு அதிகமாக சம்பளத்தை கொடுத்து படத்துல இழுத்துட்டு வரணுன்றதுக்காக முயற்சி பண்ணாம படத்துக்கான அந்த ப்ரொடக்ஷன் மேக்கிங் காஸ்ட் இருக்குல்ல, அதுக்கு செலவு பண்ண படத்தோட அவுட்புட் எப்படி இருக்குன்றத கன்னட சினிமா இண்டஸ்ட்ரி ஒரு ஒரு முறை நம்மளுக்கு கிளாஸ் எடுத்துட்டு இருக்காங்க. அப்படி அடுத்த கட்டமாக நம்மளுக்கு எடுத்துருக்க கிளாஸ் தான் இந்த காந்தாரா. காந்தாராவுக்கு சற்றும் சளைக்காத படம் தான் இந்த ரெண்டாம் பாகம்னு சொல்லலாம். ஏற்கனவே பார்த்த காந்தாரா படம் இருக்குல்ல, அதுலேருந்து நீங்கள் இது நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு கேட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் பார்ட் பார்த்து உங்களுக்கு எந்த அளவுக்கு தாக்கம் ஏற்பட்டிருக்குமோ அதை விட ஒரு இன்ச்சு மேலேயே தாக்கம் ஏற்படும். அந்த அளவு இந்த பார்ட்டு உருவாக்கி இருக்காங்க. மூன்றாம் பாகத்திற்கு லீடு வேற கொடுத்துருக்காங்க. லீடு என்ன ப்ரோ கேமியோ என்ன வராங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த காமெடியெல்லாம் கன்னட சினிமா இண்டஸ்ட்ரியில் பண்ண மாட்டாங்க. இந்த ஒர்த்தே இல்லாத கேமியோ கொண்டு வந்து வச்சுட்டு அந்த கேமியோ கொடுத்தவரே புலம்பு வைக்கிறது அதெல்லாம் இங்கே நடக்காது. டயலாக்லேயே ரெண்டே வாரத்தில் லீடை கொடுத்து முடிச்சிருப்பாங்க. ஸோ காந்தாரா மூன்றாவது பாகத்துக்கு நம்மள ரெடி ஆகணும். அதை ஆக்சுவலாக மூன்றுன்னு சொல்றதை விட காந்தாரா சாப்டர் டூன்னு மேபி வெளியாகலாம். அப்படி இல்லையா காந்தாரா சாப்டர் ஜீரோன்னு கூட சொல்லலாம், யாருக்குண்டா. பட் மூணாவது பாகம் கன்ஃபார்ம் வரும்னு நினைக்கிறேன். இந்த காந்தாரா படம் சார்ந்து நாம பெருசா ஒருத்தரை பத்தி பேசணும்னா ரிஷபை பத்தி தான் பேசணும். ஆக்சுவலா ரிஷப வாகனம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? சிவபெருமான் கோயில் திருவிழா நேரங்கள்ல எழுந்தருள்ற வாகனம் இருக்குல்ல, அதை ரிஷப வாகனம்னு சொல்லுவோம். ஆக்சுவலா இந்த டைரக்டருக்கு பேரு விதியா அமைஞ்சதுதான் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஒரு தீவிர சிவபக்தர் ஒரு படத்தை எடுத்து அப்படிங்க இருக்கும், அப்படி எடுத்து வச்சிருக்காரு அந்த காந்தாரா படத்தை. பேருக்கு ஏத்த மாதிரியே படத்துல அற்புதங்கள் அவ்வளவு நிகழ்த்தப்பட்டிருக்கு. ரொம்ப பில்டப் பண்ற மாதிரி இருக்குல்ல, பொட்டி வாங்கிட்டு பேசுற மாதிரி. சத்தியமா படத்தை போய் பாருங்க, எங்களுக்கு ஏற்பட்ட அதே கூஸ்பம் உங்களுக்கு ஏற்படும். சிவனை விட இந்த படத்துல அதிகமாக அவங்க தொட்டிருக்கிறது பூதகணங்களை தான். பொதுவாக சிவபெருமானை வச்சு நிறைய படங்கள் பார்த்துருப்போம். ஆனால் சிவபெருமானுக்கு அடியார்களாக கருதப்படுற, அதுவும் சிவபெருமானுக்கு இசைக்கருவி வாசிச்சு மகிழ்விக்கிற, சிவபெருமான குறும்பெல்லாம் செஞ்சு பயங்கரமா மகிழ்விக்கிற அந்த கணங்களை பத்தி பெருசா யாரும் கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். ஆனா அந்த கணங்களை மையப்படுத்தின படம் தான் இந்த படம். அதனால இந்த படத்துல அந்த சிவகணமா அவதாரம் எடுக்கிற போதெல்லாம் குறும்பு பண்ற மாதிரி அந்த பாடி லாங்குவேஜ் ஃபுல்லா Rishabh shetty வெளிப்படுத்துற மாதிரி இருக்கும். அதுக்கு காரணம் இதுதான், அதுக்கான பேக் ஸ்டோரி. ஈசன் பக்தர்களுக்கு பரவசம் கண்டிப்பா உறுதி மக்களே. இந்த படம் பார்க்க போறீங்கன்னா அதுவும் கிளைமேக்ஸ் போர்ஷன்னா உங்களுக்கு கைகளில் இருக்க ரோமங்களை எழுந்து நிற்கும்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு லிட்ரலா அந்த காலகட்டத்துக்கு ஒரு திருவிளையாடல் படத்தை இந்த காலகட்டத்துக்கு ஏற்ற எப்படிங்க இருக்கும், அதை சின்ன சின்ன சீக்வன்ஸ்ல கிளைமேக்ஸா வச்சு அப்படி மேக் பண்ணியிருக்காங்க. அந்த காட்சிகள்லாம் ஐயோயோ தேட்டர்ல மிரண்டாங்க எல்லாருமே, என்ன இப்படி இருக்கு, ஒரு மாதிரி கூஸ் பம்ப் ஆகுதுன்னு. இதே ஜென்ரல் ஆடியன்ஸ்க்கு எப்படி, சிவன் மேல பெருசா ஈடுபாடு இல்லாதவங்களுக்கே எப்படி, ஆனா தீவிர சிவபக்தர்களா இந்த படத்தை பார்த்தீங்கன்னா மிரண்டுருவீங்க நீங்க. இனிமே Panjuruli தெய்வத்தை பத்தி பல பேரும் தேடி தேடி படிப்பீங்க. அந்த வேலையை நானே ஈஸியாகிறேன்னு நம்ம சேனல்லையே இந்த கதையோட மையத்துல பேசப்பட்ட சில முக்கியமான கடவுள்கள் இருக்காங்களே Panjuruli சார்ந்தலாம், அவங்க எல்லார பத்தி தனி வீடியோ உங்களுக்கு போஸ்ட் பண்றேன், காத்துருங்க. ஆக்சுவலா அந்த படத்துக்கு ஒர்க் பண்ணிருக்காங்களே, அது எந்த அளவுக்கு டெடிகேட்டடா ஒர்க் பண்ணிருக்காங்க தெரியுமா? இதை உங்களுக்கு நிறைய எக்ஸாம்பிள் சொல்லி சொல்றதை விட ஒரே ஒரு சாம்பிள் மேட்டர் மட்டும் சொல்றேன். இந்த படம் ஷூட்டிங் முடியிற வரைக்கும் அந்த ப்ரொடக்ஷன் யூனிட்ல சாப்பாடு பரிமாறுவாங்களே, அங்க அசைவம் போடவே இல்லையாங்க. இந்த விஷயம் இப்போ ஒன்று ஒன்றா வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. அந்த அளவுக்கு பயபக்தியா அந்த படத்தை முடிச்சிருக்காங்களாம். யாரோட சாப்பாட்லையும் தடை போடுற உரிமை யாருக்கும் கிடையாது, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா இந்த படத்தை பார்த்து முடிச்சதும் ஏன்பா இவ்வளோ டெடிக்கேட்டா ஒரு படத்தை எடுக்க முடியுமா அப்படின்னு நீங்களே நினைப்பீங்க. அதனால இந்த விஷயத்த சொல்லியிருந்தேன். இந்த மொத்த படத்தையும் காட்டு பகுதிக்குள்ளேயே வச்சு ஷூட் பண்ணியிருக்காங்க. அதாவது படத்தோட ஆரம்பத்துல ஆரம்பிச்சு கிளைமேக்ஸ் வரைக்குமே காடுல மட்டும்தான் ஷூட்டிங் ஃபுல்லா நடந்திருக்கு. இந்த படத்தை பாக்குறப்ப உங்களுக்கு புரிஞ்சிடும் எதுக்காக அந்த அளவுக்கு உயிரிழப்புகள் இந்த ஷூட்டிங் சார்ந்து ஏற்பட்டுச்சுன்னு. நம்மளே இதை பத்தி டீட்டெயிலாக வீடியோ போட்டிருந்தோம்ல, காவு வாங்கப்பட்ட உயிர்கள்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி படம் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் ஓ இவ்வளோ ஆர்டிஸ்ட்டை வச்சு அவங்க மெயின்டைன் பண்ணணும், அதுவும் காட்டுக்குள்ள வர ஷூட்டு, எங்கே என்ன நடக்கும் தெரியாது, ஸோ இதனால அந்த உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கான்னு நீங்களே கொஞ்சம் புரிஞ்சுக்க ஆரம்பிப்பீங்க. அந்த அளவுக்கு தான் படத்தோட மேக்கிங் இருந்திருக்கு. ஒட்டு மொத்தமாக இந்த படத்தை ஒரு சாமி படம்பா அப்படின்னு பல பேர் முத்திரை குத்துவாங்க, அதை நம்பாதீங்க. இந்த படத்துல சமத்துவத்தை போதிப்பாங்க. தீண்டாம இருக்குல்ல, இந்த காலகட்டத்தில் தீண்டாம இல்லைன்னு சொல்ல முடியாதுல்ல, நம்ம ஊர்லயே இருக்கே பாக்குறோமே. அந்த தீண்டாமையை நசுக்கிற படமா கூட இந்த படத்தை நீங்க பார்க்கலாம். அந்த அளவுக்கு லேயர்ஸை ஒன்று ஒன்றா கொண்டு வந்திருக்காங்க. ஆனா கார்த்திக் சுப்பராஜ் படத்துல லேயர் வைக்கிறேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கதையை குழப்பி வர மாதிரி கொண்டு போயிருவாங்களே, அது மாதிரிலாம் இல்லாம ப்ராப்பரா நம்மளுக்கு ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க இந்த படத்தை இவ்வளவு லேயர்ஸை வச்சு. இந்த படத்தை வாங்கின டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் இருக்காங்களே, அவங்க ஆக்சுவலாக இந்த படத்தோட ட்ரெய்லர் ரிலீஸ் ஆனதும் கொஞ்சம் அப்படியே கலக்கம் அடைஞ்சாங்க. ஆஹா, கோடிகளை கொடுத்து வேற டிஸ்ட்ரிபியூஷன் ரைட்ஸை வாங்கியிருக்கோம், படம் ட்ரெய்லரை பார்க்குறப்ப ரொம்ப நம்பிக்கையே இல்லையே, என்ன பண்றதுன்னு குழம்பிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப படம் பார்த்து முடிச்சுட்டு பல பேரும் மவுத் டாக் அதிகமாயிடுச்சுல, படம் செமையா இருக்கு அப்படின்ட்டு. இப்பதான் அந்த டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கு கொஞ்சம் நிம்மதி பெருமூச்சே ஏற்பட்டிருக்கு. ஸோ படம் தேராதுன்னு சொன்னவங்க எல்லாம் ஏன்பா நல்ல முடிவாக எடுத்திருக்கோம் இந்த படத்தை வாங்கி அப்படின்னு கண்டிப்பா இப்ப அவங்களே பெருமையா பேசிப்பாங்க. தமிழ் சினிமா அறிவுஜீவிகள் பல பேரும் இருக்கீங்களே, இந்த வீடியோ பல பேர் பார்த்துட்டு இருப்பீங்களே, ஓப்பனா பேசலாமே. ஆக்சுவலா இதை நான் ஏதோ ரிவ்யூவரா பேசுறேன்னு நினைக்காதீங்க.
தமிழ் சினிமா பார்த்து வளர்ந்த கூட்டம் தான் எல்லாருமே. அப்படி இருக்கும்போது அப்படி இருந்த தமிழ் சினிமா இப்போ எந்த அளவுக்கு பின்னாடி போயிட்டு இருக்குல்ல, இந்த மாதிரி படத்தை பார்த்து கற்றுக்கணும் எல்லாரும், நாம எங்கே தப்பு பண்ணுறோம் அப்படின்ட்டு. அதாவது மாசுக்காக படம் எடுத்து அது மூலமாக காசை நாம கல்லா மட்டும் கட்டினா போதும் சம்பளத்தின் பேரில். அதாவது ஹீரோவுக்கு ஒரு ஹியூஜ் சேலரி, டைரக்டருக்கு ஹியூஜ் சேலரி, இவங்களுக்கு மட்டும் கொடுத்து அதுக்கப்புறம் இசையமைப்பாளருக்கு ஹியூஜ் சேலரி, இதெல்லாம் கொடுத்து ஆடியன்ஸு காசு கொடுத்து டிக்கெட் வாங்குறாள், அதுக்கு ஜென்யூனாக படத்தை பல பேர் எடுக்க தவறுறாங்க. இந்த வீடியோ பார்க்குற பல கிரியேட்டர்ஸோ தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில் அதெல்லாம் இல்லைப்பா தம்பி அப்படின்னு சொல்லலாம். உண்மை அதுதான், அதாங்க நடந்துகிட்டு இருக்கு. எப்போ நீங்கள் பிஸ்னஸை மட்டும் பார்க்க ஆரம்பிச்சிங்களோ அப்பயே தமிழ் சினிமாவோட தரம் கெட்டு போயிடுச்சுன்னு தான் சொல்லணும். ஆக்சுவலாக இவ்வளோ விஷயம் ஓப்பனாக சொல்றதுனால இது கூட கோர்ட்டுக்கு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்க. இந்த படத்தை பாருங்க, போயிட்டு பார்த்துட்டு ஓ ரைட்டு, அப்போ நம்ம ஹீரோக்குள்ள அதிகமாக சம்பளம் கொடுத்துட்டு இருக்கல, இந்தியாவில் மற்ற இண்டஸ்ட்ரி இல்லாத அளவுக்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கல, தூக்கி தூக்கி அப்படியே கொடுத்து அவங்கள மட்டும் வளர்த்து விட்டு படத்தோட தரம் குறையுதுன்ற ரியாலிட்டி தயாரிப்பாளர்கள் பல பேருக்கும் கிடைக்கும். இந்த படத்தோட கதையை பற்றி சொல்லணும் அப்படின்னா, காந்தாராவோட கடவுள் ஆக்சுவலாக நம்ம டீகோட் பண்ணியிருந்தோம்ல ட்ரெய்லர் முன்னோட்ட காட்சிகள் சார்ந்து, அதெல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் எக்ஸாக்டாக பழிச்சிருக்குங்க. ஓகேவா? அந்த காந்தாரான்றது அந்த நிலத்தோட பேர் தான். காந்தாராவோட கடவுள் சக்தியை அடையிறதுக்கு ஒரு அரச குடும்பமே முயற்சி பண்ணுது. அந்த முயற்சியை சிவகணங்கள் உதவியோடு ஹீரோ முறியடிச்சாரா இல்லையா, இவ்வளவுதான் ஸ்டோரி. இந்த படத்துக்கான ப்ளஸ் பாயிண்ட்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா பத்து சொல்லலாம். அதில் முதல் ப்ளஸ் பாயிண்ட் ரிஷபோட நடிப்புங்க. என்ன பர்ஃபார்மன்ஸு! எனக்கு தெரிஞ்சு தேசிய விருதுகள் சார்ந்து நாமினேட் லிஸ்ட்டை இப்போ யாராவது ரெடி பண்ணுறாங்க அப்படின்னா இவர் பேரை முதல்ல ஏற்றலாம். சும்மா அந்த நகைச்சுவை காட்சியில் நடிக்கிறதோ இல்லைன்னா ரொமான்ஸ் காட்சியில் நடிக்கிறதோ அதெல்லாம் தூக்கி தூர போடுங்க. இந்த தனக்குள்ள கடவுள் ஏறின பிற்பாடு அவர் சில விஷயங்களை பண்ணுவாருங்க. கண்டிப்பா சொல்றேன், இந்தியாவில் எனக்கு தெரிஞ்சு இது போல பர்ஃபார்மன்ஸ் யாரும் இல்லை. இது போல சாமி ஆடுற மாதிரி விஷயம் இருக்கு பாத்தீங்களா, அதுலேயே ஸ்டண்ட்டு, அதுலேயே பர்ஃபார்மன்ஸ் எத்தனை பேரால பண்ண முடியும்னு தெரியல. அது ஒரு கதையில நீங்க கோர் கோரா லேயர் லேயரா பிரிச்சு பார்த்துருப்பீங்க. ஆனா ஒரு கேரக்டர்ல லேயர்ஸை பிரிச்சு பார்த்துருக்கீங்களா? காந்தாரா அந்த பார்ட்ல பண்ண மாதிரியே இங்கேயும் பண்ணியிருக்காங்க. என்ன பர்ஃபார்மன்ஸ் இந்த மனுஷன், ஐயோ! இது பார்த்தாலும் டைரக்ஷனும் பண்ணும், அதான் பெரிய கூத்து இதுல. ஏன்னா நடிக்கிறது ஒரு பக்கம் ஆக ஓக நம்ம பேசுறோம்னு வைங்க, டைரக்ஷனை சொதப்பிடாம பார்த்துக்கணும். ஏன்னா நிறைய பேரும் நடிகர்கள் டைரக்டரா மாறுறப்ப ஒன்று டைரக்ஷனை சூப்பராக பண்ணாங்கன்னு பேர் கிடைக்கும், இல்லை நடிப்பு நல்லா பண்ணாங்கன்னு பேர் கிடைக்கும். ஆனால் ரெண்டும் சேர்ந்து ஒரு கலைஞருக்கு கிடைக்கிறது ரொம்ப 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 கஷ்டம். ஆனால் ரிஷப் பண்ற ஒரு ஒரு படத்துலையும் அந்த பேர் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்குதுங்க. இவரோட அந்த சாமி ஆடுற காட்சிகள்லாம் இருக்குல்ல, அதுலேயே ஸ்டண்ட் பண்ணுறதெல்லாம் அதெல்லாம் தேட்டரில் பார்த்தா மிரண்டுருவீங்க, அப்படி இருக்கு. ரெண்டாவது ப்ளஸ் பாயிண்ட்டு ஒரு வாய்ஸ். வேற எதுவும் இல்லை, நம்ம மணிகண்டன் இருக்கார்ல, மணிகண்டன் தான் ரிஷப் ஷெட்டிக்கு வாய்ஸ் கொடுத்துருக்காருங்க, டப்பிங் கொடுத்துருக்காரு இந்த படத்துக்காக. செம்மையா மேட்சா இருக்கு. ரிஷப் பேசுற மாதிரியே இருக்கும், உங்களுக்கு ஈஸியாக கன்வே ஆகிடும் அந்த டைலாக் எல்லாமே. பொதுவாக வேற்றுமொழி படங்கள் இங்கே டப் பண்ணி வருது அப்படின்னா நம்மளுக்கு அவ்வளோ சீக்கிரம் கனெக்ட் ஆகாது, ஏதோ இன்னொரு படம் பார்க்குற மாதிரி தான் இருக்கு வேற்றுமொழி படத்தை. ஆனால் இந்த படம் பார்த்து முடிக்கிற வரைக்கும் இந்த தமிழ் படம் பார்த்துட்டு இருக்க மாதிரி தான் உங்களுக்கு தோணுமே, அந்த அளவுக்கு சூப்பராக மேட்சா இருக்கு. இதுக்காக மணிகண்டனை நம்ம ரிஷபை தேர்வு பண்ணார் பார்த்தீங்களா, அதை பற்றி ரிஷபே சொல்லியிருந்தாரு. என்ன தெரியுமா சொன்னாரு? எங்க மணிகண்டன்லாம் ஹை லெவலுங்க அந்த மனுஷன் டேலண்ட்ல அப்படின்னு அவரு உச்சமுகர்ந்து பாராட்டுறாரு நம்ம மணிகண்டனை.
நான் எதுல அவர்கிட்ட பார்த்து ரொம்ப ஈர்ப்பானேன்னா, அஜித் அவர்களோட குரல் இருக்குல்ல, அதை மிமிக்ரி ஆர்டிஸ்ட் நிறைய பேர் ட்ரை பண்ணுவாங்க அஜித் சாரோட குரலை. ஆனால் மணிகண்டன் வித்தியாசமா ட்ரை பண்ணியிருந்தாப்புல. அதை வயதாக வயதாக அஜித் அவர்கள் குரலை மாறுபடல, அதை கரெக்டாக பண்ணாருங்க அவரு. அதெல்லாம் நான் ஒரு முறை கேட்டு ஒரு மாதிரி ஆயிட்டேன், அவ்வளோ டேலண்டான ஒரு பையன். ஸோ அவரை கண்டிப்பாக என் படத்தில் யூஸ் பண்ணியே ஆகணும்னு முடிவு பண்ணேன், அதனால பண்ணேன். இது மட்டும் கிடையாது, மற்ற மிமிக்ரி ஆர்டிஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஒருத்தரோட குரலை அப்படியே பிரதிபலிப்பாங்க, ரெப்ளிகேட் பண்ணுவாங்க. ஆனால் மணிகண்டனை பொறுத்த வரைக்கும் பாடி லாங்குவேஜ் இருக்குல்ல, அது வரைக்கும் கிரகிச்சு அதுக்கேற்ற மாதிரி வாய்ஸை கொடுக்கறது, டப் பண்ணுறதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. அதை மணிகண்டன் பண்ணாருன்னு சொல்லிட்டு தான் இவர் இந்த படத்தில் வாய்ப்பை கொடுத்துருக்காரு. அதாவது ஸ்க்ரீனில் தெரிஞ்சு நம்ம அவங்கள கொண்டாடுறது வேற, மணிகண்டன் ஸ்க்ரீன்லேயே கிடையாது, வாய்ஸ் மட்டும்தான். ஆனால் அதுக்கே கொண்டாடுறோன்னா அதான் மணிகண்டன். மூணாவது ப்ளஸ் பாயிண்ட்டு மியூசிக். என்ன மியூசிக்ன்றீங்க படத்தில், கேஜிஎஃப் படத்தில் வந்த ஸ்கோர்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் கேட்டு நம்ம வாயை பொளந்தோம், ஏய் சூப்பராக இருக்கு, அந்த மாசான சீனுக்கும் பிஜிஎம்க்கும் எலிவேட் பண்ணுது பயங்கரமா அப்படின்ட்டு. இந்த படம் பார்க்குறப்ப நீங்கள் அதே ஸ்டேட்மெண்ட் விடுவீங்க, கேஜிஎஃப் கூட்ட ஸ்டேட்மெண்ட்டையே. சீக்வன்ஸை அப்படி எலிவேட் பண்ணுதுங்க ஒரு ஒரு மியூசிக்கும். அதுவும் அந்த பிளாக் பேந்தர் படம் பார்த்துருக்கீங்களா, அதில் இந்த ஊர் இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் வச்சு, ஆப்பிரிக்கன் இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் வச்சு ஒரு சில விஷயங்கள் பண்ணியிருப்பாங்க. அதை அப்படி இந்த படத்தில் கொண்டு வந்திருக்காங்க, அந்த அளவுக்கு மேட்ச் ஆகுது. அதாவது காந்தாரான்ற இதுக்கு முன்னாடி பார்த்தோம் பார்த்தீங்கன்னா படத்தில், அதில் கேட்ட இசையில இன்னும் கொஞ்சம் மெருகேற்றி சில இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் சேர்த்துருக்காங்க, நேட்டிவ் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாமே. அதெல்லாம் படத்தில் நீங்கள் பார்க்குறப்ப ஒரு மாதிரி கூஸ் பம்பை பயங்கரமாக கிரியேட் பண்ணுறோம். டயலாகை ஓவர்லாப் பண்ணி மியூசிக் வரணும்னா பார்த்துங்க, அந்த அளவுக்கு இருக்கும். அந்த டயலாக் சரியாக கேட்கல நீங்கள் ஃபீல்லாம் பண்ண மாட்டீங்க. அந்த ஃபீலிங்கை உங்களுக்கு கொடுக்காத வகையில் மியூசிக் கரெக்டாக மேட்ச் பண்ணிவிடும். இவருக்கு சரியான ஃபியூச்சர் இருக்குது மக்களே. ஹம்பாலே அவங்கள விட மாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். நாலாவது ப்ளஸ் பாயிண்ட், பொதுவாக ஒரு படத்தோட ஹீரோயின் அப்படின்னா, அதுவும் ராணி கேரக்டரில் வராங்க, இளவரசி கேரக்டரில் வராங்க அப்படின்னா, அந்த அனௌன்ஸ்மெண்ட் வரும்போது நம்மளுக்கு ஒரு மாதிரி சலிப்பு தட்டுறோம். அப்படியா சரி அப்படின்னா ராஜா ஒருத்தர் இருக்க போறாரு, லவ் பண்ணுறேன்னு சுத்த போறாங்க, இல்லைன்னா இவங்களை லவ் பண்ணுறேன்னு இன்னொருத்தர் சுத்த போறாரு, இப்படியே போர் அடிச்சிடும். நல்லா வேகமாக போகிற படத்தில் அதான் முட்டுக்கட்டையா இருக்கும்னு நினைப்போம். ஆனால் இந்த படத்தை பார்த்த பிற்பாடு உங்க பெர்ஸ்பெக்டிவ் மாறிடும். ருக்மிணி அவர்கள் பண்ணியிருக்காங்க ஹீரோயினா, ஹீரோயின்னு சொல்லாமான்னு தெரியல, அந்த சஸ்பென்ஸ் உடைக்க விரும்பல, படத்தை பாருங்க. அழகும் ஆபத்தும் சேர்ந்த ஒரு கேரக்டர் டிசைனுங்க இவங்களுக்கு, ருக்மிணி அவர்களுக்கு. அதுவும் நல்லா அழகா இருக்காங்களே, நல்லா அந்த ஹீரோயின் மெட்டீரியலாக இருக்காங்கன்னு தோணிட்டே இருக்கும். அப்புறம் ஒன்று நடக்கும், பார்த்ததுக்கப்புறம் என்னடா இது, ஏதோ கூலியில் அந்த கேரக்டரை பார்த்து மெர்சலான மாதிரி இதில் மெர்சலா வேண்டியதா இருக்கேன்னு நீங்களே நினைப்பீங்க. ஓரளவுக்கு பிடிச்சிருப்பீங்க நினைக்கிற க்ளூவை. Okay right. ஆனால் இந்த படத்தோட ஒட்டுமொத்த கதைக்களமும் ருக்மிணி சார் தான் நகர்ந்து போயிட்டு இருக்குமே. அவங்களுக்கு மட்டும் அமைதியா இல்லை அமைச்சிக்கிறானா தெரியல. மதராசி படத்துலையும் அவங்கள பேஸ் பண்ணி ஸ்டோரி நகர்ற மாதிரி காமிச்சிருந்தாங்க. இந்த படமும் கிட்டத்தட்ட அதே தான். அஞ்சாவது ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, ஒரு பெரிய ட்விஸ்ட் படத்துல நீங்க எதிர்பார்க்காத ட்விஸ்ட் கண்டிப்பா அது. ஒரே ஒரு ட்விஸ்ட் தான், ஆனா அதை அவ்வளவு தரமா வச்சிருக்காங்க படத்துல. அந்த ஒரு ட்விஸ்ட்டை நீங்க ரியலைஸ் பண்ணும்போது ஏய் சூப்பரா இருக்குல்ல அப்படின்னு நீங்க இன்னும் அடுத்த லெவலுக்கு போயிடுவீங்க. ஆறாவது ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, காமெடி டைலாக்ஸ் படத்துல நிறைய இருக்கும். ப்ரோ நீங்க சொல்றதை பார்த்தா ரொம்ப சீரியஸான படம் மாதிரி இருக்கு, இதுல காமெடியான்னு கேட்டீங்கன்னா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. நம்ம பண்றதுலாம் என்னங்க டார்க் காமெடி, அங்க பண்றாங்க டார்க்கஸ்ட் காமெடின்னு சொல்லலாம்.
என்ன ஒன்று, டபுள் மீனிங் டயலாக் ஹெவியாக வரும், ரசிக்கும்படியாக இருக்கும். ஓகேவா? அதுக்காக நான் வரவேற்கேன்னு சொல்லலை, ரசிக்கும்படியாக இருக்கும். பட் சிரிப்பீங்க பயங்கரமாக தேட்டரில் அந்த டயலாக் போர்ஷன்லாம் வரும்போது. அதுவும் ஃபர்ஸ்ட் ஹாஃப் முழுக்கவே நீங்கள் சிரிச்சுட்டே இருக்க மாதிரி தான் மேக்ஸிமம் சீன்ஸ்லாம் வரும். இப்போ ஏற்பட்ட ஒரு சீரியஸான கதைக்களம், அதுக்குள்ள காமெடியில இன்செர்ட் பண்ணி மக்களை சிரிக்க வைக்க முடியுது அப்படின்னா ரிஷபுக்கு மட்டும்தான் இது கைவந்த கலைன்னு நினைக்கிறேங்க. ஏழாவது ப்ளஸ் பாயிண்ட், இப்போ ஒரு படம் பெஸ்ட் அவுட்டாக இருக்கணும், மக்கள்கிட்ட பயங்கரமாக ரெஸ்பான்ஸ் வாங்குது, கிளாப்ஸ் வாங்குது அப்படின்னா இன்ட்ரோ சீக்வன்ஸு, இன்டர்வல், கிளைமேக்ஸ், இது மூணுத்துல ரெண்டு பெஸ்ட்டாக இருந்தால் கூட போதும். ஒன்று இன்ட்ரோவோ கிளைமேக்ஸோ, இல்லை இன்டர்வலோ கிளைமேக்ஸோ, இல்லைன்னா இன்டர்வலோ இன்ட்ரோவோ, இல்லை கிளைமேக்ஸோ ஓரளவுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணணும். ஆனால் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் மூணுத்தையும் கரெக்டான விதத்தில் சேர்த்துருக்காங்க. இன்ட்ரோ நீங்கள் பார்க்கும்போது பார்க்கும்போது அந்த மியூசிக்கை கேட்கும் போதே காந்தாரா மூடு செட் ஆகிடும் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக. ஏன்னா ஒரு படத்துக்கு வர்ற ஆடியன்ஸ் இருக்காங்களா பார்க்க வரதுக்கு, அவங்களுக்கு முதல்ல மூடை செட் பண்ணணும். முதல் ரெண்டு மூணு நிமிஷத்துல அது பண்ணிடணும். அதுக்கப்புறம் கதைக்களம் அங்கங்கே கொஞ்சம் பிசிறு தட்டினா கூட ஆடியன்ஸ் கன்வின்ஸ் ஆவாங்க. அது இந்த படத்துல தெளிவாக பண்ணியிருக்காங்க மக்களே. இன்ட்ரோல ஆரம்பிச்சு இன்டர்வல்லாம் ஐயோ இன்டர்வல் சீக்வன்ஸ்லாம் மிஸ்ஸே பண்ணக்கூடாது. அதை பார்க்கும்போது ஒரு கிளைமேக்ஸ் நீங்கள் பார்த்த மாதிரி இருக்கும். அதை நான் ரிவீல் பண்ண விரும்பல, படம் பார்த்து தெரிஞ்சுக்க. இன்டர்வலே அப்படின்னா கிளைமேக்ஸ்ல யோசிச்சு பாருங்க எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு. எட்டாவது ப்ளஸ் பாயிண்ட் கிராஃபிக்ஸுங்க. இந்த படத்துல நிறைய கிராஃபிக்ஸ் காட்சிகள் பயன்படுத்திருக்காங்க. குறிப்பா இந்த அனிமல் சார்ந்த காட்சிகள். அதுவும் இந்த புலி இருக்குல்ல, ரிஷபுக்கு அப்புறம் இந்த படத்துல நீங்க கிளாப் அடிக்க போறது யாருக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த கேரக்டருக்கு தான். புலிய இந்த படத்துல மெயின் கேரக்டரா யூஸ் பண்ணிருக்காங்க. படத்தோட கிளைமேக்ஸ் வரைக்கும் தலைவன் வருவான்னா பாத்தீங்களா, அது ஒரு பர்டிகுலர் சீக்வன்ஸுங்க. ரிஷபும் இந்த டைகரும் ஃபேஸ் டு ஃபேஸ் அப்படி ஒரு சீக்வன்ஸ் ஒன்று கம்போஸ் பண்ணிருப்பாங்க. அந்த சீக்வன்ஸ் அப்ப ரொம்ப பெருசா ஏதோ ஆஹா ஓஹோன்னு கத்துறது, ஆயுதங்களை எடுத்து குத்த போறது, இது போலாம் பெருசா இருக்காது. ஜஸ்ட் கண்கள், அந்த புலியோட கண்ணு, ஹீரோவோட கண்ணு, இதை வச்சு உங்களுக்கு கூஸ் பம்ப் கொடுத்து கிளாப் அடிக்க வச்சிருப்பாங்க. எந்த அளவுக்கு பண்ணிருக்காங்க தெரியுமா படத்துல இதெல்லாம். இது மாதிரி சின்ன சின்ன விஷயம் மைன்யூட்டா நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த காந்தாரா படம் உங்களுக்கு அவ்வளவு பிடிச்சிரும். இந்த புலி ஒரு பக்கமா, அப்புறம் சிவகணம், அந்த சிவகணத்தையும் இவங்க சிஜி பண்ணிருக்காங்க. ஹாலிவுட் படங்கள் அதிகமா பார்த்தவங்களுக்கு அப்புறம் சிஜி கொஞ்சம் போரா இருக்கும் அப்படின்னு தோணலாம். ஆனா நீங்க ஹாலிவுட் பட தாக்கம் பெருசா இல்லாதவங்க அந்த சிவகணத்தை கிராஃபிக்ஸ்ல பாக்குறீங்க அப்படின்னா நீங்க அப்படியே லைப்பீங்க. அது ஈசன் பக்தரா இருந்தீங்கன்னா அகெயின் அந்த சீக்வன்ஸ்லாம் மிரண்டே போயிடுவீங்க. ஒன்பதாவது ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா சினிமாட்டோகிராஃபி அண்ட் எடிட்டிங். ஒரு பக்கம் சினிமாட்டோகிராஃபர் அரவிந்த், இன்னொரு பக்கம் எடிட்டர் சுரேஷ். இவங்களை தாண்டி இன்னொரு முக்கியமான ஹீரோ படத்துல பார்த்தீங்கன்னா ஆர்ட் டைரக்ஷன் சொல்லலாம், ஆர்ட் டைரக்டர். இந்த மூணு பேரும் சேர்ந்து அந்த அளவுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் அவுட்டை கொடுத்ததுனால தான் படம் இந்த அளவுக்கு பிரம்மாண்டமா காண்பிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா ஒரு காட்டுக்குள்ள தானே இதுல என்ன பிரம்மாண்டத்தை காட்ட முடியும்னு கேட்டீங்கன்னா அவங்களுக்கு கிளாஸ் எடுத்துருக்க படம் தான் இது. கிளாஸ் எடுத்தவங்க இந்த மூணு பேர் கூட சேர்ந்து நம்ம ரிஷப் அவர்களும். அண்ட் கடைசியா பத்தாவது ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹொம்பாலே ஃபிலிம்ஸோட தைரியம். இதைத்தான் பாராட்டணும். ஏன்னா இந்த சாமி படமா அப்படின்னு பல பேர் ஒதுக்கிடுவாங்க.
ஆனால் ஹொம்பாலே ஃபிலிம்ஸ் எடுக்கிற படங்கள் இருக்கு பார்த்தீங்களா, இன்ஃபேக்ட் அவங்க காந்தாரா இந்த முன்னாடி வெளியே நான் பார்க்க இருக்குல்ல, அந்த படத்தையே சரி ஓகே சர்ப்ளஸாக கொஞ்சம் அமௌண்ட் இருக்குல்ல ப்ரொடக்ஷன் கம்பெனியில் அது கொடுப்போம், ஏதோ சாமி படம்ன்றாங்க எடுத்துகிட்டு போட்டோம் அப்படின்னு அவங்க அவநம்பிக்கையாக கொடுத்துருந்தாங்க. ஆனால் அந்த படம் எந்த அளவுக்கு வசூல் வேட்டை நடந்துச்சு நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேணாம். இதுக்கப்புறம் தான் ஹொம்பாலே முடிவு பண்ணாங்க, ரைட்டு இதில் இந்த அளவுக்கு நம்ம பீக்கை பார்க்க முடியுமான்னு சொல்லிட்டு இந்த படத்தில் நம்பி இன்வெஸ்ட் பண்ணாங்க. கண்டிப்பாக லாபம் உறுதி மக்கள், இது எத்தனை மடங்குன்றதான் இதுக்கப்புறம் ப்ரொடக்ஷன் கம்பெனி வெயிட் பண்ணி பார்க்கணும். ரொம்ப பில்டப் நினைக்காதீங்க, படத்தோட அவுட்புட் அவ்வளோ சூப்பராக இருந்திருக்கு. ஸோ இது போல தைரியம் நிறைய கம்பெனிஸ்க்கு வராதுங்க, ஹொம்பாலைக்கு வந்திருக்குல்ல, மனப்பூர்வமாக பாராட்டலாம். இந்த படத்துலயே ஒரு பர்டிகுலர் இடம், இந்த பொம்மை ஆட்டம் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது ஆக்சுவலாக பொம்மை நம்ம கண்ணுக்கு தெரியும். இங்கே திரையை போட்டு அதுக்கு பின்னாடி சில பொம்மைகளை மாதிரி வச்சு சில காட்சி வச்சு ஒரு சீக்வன்ஸ் அப்படி வந்துட்டு போயிடும். ஆனால் அங்கே ஹொம்பாலே ஃபிலிம்ஸோட லோகோ இருக்குல்ல, அந்த மரம், அதை அப்படியே நம்மளால பார்க்க முடியும். இவங்க இந்த புராண கதை சார்ந்து டச் பண்ணி படக்குழு எல்லாம் எடுத்திருக்காங்க. ஆனா அதுல தற்செயலா அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி லோகோ சார்ந்து வருது அப்படின்னா இதைத்தான் அற்புதம்னு பல பேரும் சொல்லுவாங்க. நம்ம மாநிலத்துல நாட்டார் தெய்வங்கள் வழிபாடு சார்ந்து இல்லையா என்ன? அவ்வளோ தெய்வங்கள் இருக்கு. ஆனா இந்த தெய்வங்களை பத்திலாம் ஒரு படம் பண்ணணும் எத்தனை பேருக்கு ஆசை வருது? அப்படியே பல பேருக்கு ஆசை வந்தாலும் இந்த காலகட்ட டைரக்டர்ஸ்க்கு போயிட்டு ஏன்னா ப்ரொடியூசர் அப்ரோச் பண்றாங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் சான்ஸை கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறீங்க? வாய்ப்பே கிடையாது. கன்னட சினிமா இண்டஸ்ட்ரிக்கு இருக்க தைரியம் நம்மளுக்கு இல்லை, அதான் ஓப்பனாக ஒத்துக்கணும். இதை பத்தி படம் எடுத்தாலே தோல்வி படம் ஆயிடும் அப்படின்னு பல பேருங்க நம்ப ஆரம்பிக்கிறாங்க. இது ஆக்சுவலாக ஒரு அவநம்பிக்கை அப்படின்றத இந்த படம் தெளிவாக உணர்த்திருக்குங்க. அவங்களால பண்ண முடியறத எதுக்காக நம்மளால பண்ண முடியல? இன்னொன்னு, எல்லாருமே காட்டுல இருந்து வந்தவங்க தானே. நம்ம எல்லாருமே ஒரு காலத்துல ட்ரைப்ஸாக தானே இருந்திருக்கோம். ஏன்னா வனவாசிகள் இல்லாம மனித உலகம் இந்த அளவுக்குலாம் மேல வந்திருக்க முடியாது. அப்படி இருக்கிறப்ப அந்த பழசை திரும்பி பார்த்து ஒரு படம் எடுத்து அதை கமர்ஷியலாக ஹிட் பண்ணலாம் பெரிய விஷயங்க. அந்த கலையை ரிஷப் கிட்ட இருந்து நிறைய பேரும் நல்லா கத்துக்கலாம். சரி, மொத்தத்துல இந்த காந்தாரா சாப்டர் ஒன்னுக்கு மாயம் கொடுக்குற மார்க் பார்த்தீங்கன்னா ஐந்துக்கு நாலு கொடுக்கலாம். இப்படி ஒரு படம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஆசைப்படுங்க ஆயிரம் கோடி ரூபாய்க்கு. அதை விட்டு நான் எடுத்த படம் ஆயிரம் கோடி அப்படின்ற மைண்ட் செட்ல வராதீங்க. கங்குவா படம் உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்களேன், அவங்களும் கிட்டத்தட்ட இந்த படக்குழு கஷ்டப்பட்டாங்களே அதே அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்காங்க. அந்த படத்துல ஒர்க் பண்ண சில நண்பர்கள் அவங்க கிட்ட பேசும்போது அதே தான் சொன்னாங்க, எவ்வளவு கஷ்டமா இருக்கு அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல அப்படின்ட்டு. ஆனா நீங்க எவ்வளவுதான் இன்கிரீடியன்ட் மேல கலர் கலரா தூவி ஒரு உணவை சமைச்சாலும் ருசி இல்லாம போயிடுச்சுன்னா எவ்வளவு கலர்ஃபுல்லா மேல தூவியும் பிரயோஜனம் இல்லை. என்ன சொல்ல புரியுதா? நீங்க அவரை நாங்க நடிக்க வைக்கிறோம், இவரை நடிக்க வைக்கிறோம், இதை பண்றோம் அதை பண்ற கிராண்டியரா கொண்டு போறோம், அது இதுன்னு என்னதான் பண்ணாலும் ருசின்ற கான்டென்ட் இருக்கு பாத்தீங்கன்னா வேல்யூ, அது இல்லைன்னா எவ்வளவு பெரிய படம் வந்தாலும் போயிடும். ஆனா இந்த படம் பாத்தீங்கன்னா பட்ஜெட்டை தாண்டி கான்டென்ட் பேசுவாங்க, அதனால தான் படம் ஹிட்னு சொல்லிட்டு இருக்கேன். கன்னட சினிமா துறைக்கு ரிஷப்ன்ற ஒரு ஒரு பொக்கிஷம், ஒரு மாற்றுக்கருத்தே இல்லை. இதுக்கப்புறம் இந்த படத்தோட ரிவ்யூ நிறைய பேர் பண்ணுவாங்கல்ல, அதையெல்லாம் சோசியல் மீடியால பார்த்து பார்த்து இந்த கன்னட சினிமா ரசிகர்கள் இருக்காங்களே அவங்க கண்டிப்பா பூரிப்படைவாங்க. ஏ பரவாயில்ல, இந்தியா முழுக்க எல்லா இண்டஸ்ட்ரியிலும் நம்ம இண்டஸ்ட்ரி பத்தி இவ்வளவு பெருமையா பேசுறாங்க அப்படின்ட்டு அந்த அளவுக்கு அவுட்டை கொடுத்துருக்காங்க. பெருமையா பேசலாம், மனசார பாராட்டலாம், தப்பே கிடையாது. கன்னட சினிமா இண்டஸ்ட்ரியில ஒரு பொக்கிஷம் இருக்க மாதிரி தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரி நாங்களும் தேடிக்கிட்டு இருக்கோம். ஆனா சரியான பொக்கிஷம் கிடைச்சா மாதிரியே தெரியல. நிறைய வைரங்கள் இருக்குங்க, சான்ஸ் கிடைக்காம தமிழ்நாட்டுல. ஆனா சில தங்கங்களை பார்த்து அதுதான் தமிழ் சினிமாவோட பீக் நினைச்சிட்டு இருக்கோம்.
அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.